நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
இப்ப எங்க வீட்டு சைடுல எல்லாம் செவுரு விழுந்துட்டு இதுவரை ஆபீசர் ஒருத்தரும் வரல. தாலுகாவில இருந்து தாசில்தாரோ யாரும் இதுவரை வந்து நோட்டம் பார்க்கல. எங்க ஊரு சுசீந்திரம், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தது, அகஸ்தீஸ்வரர் தாலுகா. ஆ இது வந்து பழமை வாய்ந்த கோயில், தாணுமூர்த்தி கோயில். அந்த குளமும் அதே வருஷம் ஆச்சு. அந்த குளத்துல இதுவரை எந்த பாதிப்பும் வரல. இதுக்கு முன்னாடி தூர் வாங்கியிருக்காங்க, இப்படி இல்லை. இப்போ ரொம்ப ஆழமா தோண்டி இடையில இடையில கல்லு, பாறை கல்லு எல்லாம் இருந்ததையெல்லாம் இலக்கிட்டாங்க. இப்போ எங்க வீட்டு சைடுல எல்லாம் செவுரு விழுந்துட்டு இதுவரை ஆபீசர் ஒருத்தரும் வரல. தாலுகாவில இருந்து தாசில்தாரோ யாரும் இதுவரை வந்து நோட்டம் பார்க்கல. இப்படி கிடக்குது. எங்களுக்கு உடனே அதுக்கு அடியில கல்லுலாம் வச்சு நல்லா ஆபீசர்ட்ட கொடுத்து இந்த கோயில் இது எப்படி இருந்தோ அதே மாதிரி எனக்கு கட்டி தரணும்.
சொல்லி
தெப்ப தெப்ப குளத்துல மதில் செவுரு விழுந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. பக்கத்துல ஒன்பது வீடுகள் அதை தொட்டு இருக்குது அந்த வரிசையில. எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து இது பண்ண முடியுமோ பண்ணணும். மொத இந்த குளம் எல்லாம் அரசு அரசர் ஆண்டா காலத்துல கெட்டுனது. அதன சேர சோழ பாண்டியர் இருக்க சமயம் அது கெட்டுன செவுரு. அந்த செவுரு இப்ப விழுந்துட்டு மதில் செவுரு. மதில் செவுரு விழுந்ததுங்கானது குளத்துல மண்ணை ஆழமா தோண்ட போய் எங்களுக்கு இப்ப ரொம்ப பாதிப்பு. பக்கத்துல உள்ளவங்க யாருமே இருக்க முடியாத பயம் எங்களுக்கு இருக்குது. எவ்வளவு சீக்கிரம் ஆபீசரை வந்து பார்க்க முடியுமோ பார்க்கணும். எனக்கு வந்து இப்ப வீடெல்லாம் இடியக்கூடிய பருவத்துல ஆயாச்சு, மழையும் தூத்துது. எவ்வளவு சீக்கிரம் மாவட்ட எல்லா ஆட்சியர் எல்லாரும் வந்து பார்த்து எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் பாதுகாக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்க பயந்து போய் தான் இருக்கோம் வீட்டுக்குள்ள.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்களுக்கு பல கோடிகளுக்கு நிதி ஒதுக்கி கும்பாபிஷேகம் நடத்துவதற்கும் புனரமைப்பு செய்வதற்கும் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கன்னியாகுமரியில் பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்குகின்ற சுசீந்திரம் தாணுமாலயர் கோயிலுக்கு ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு திருப்பணிக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அதே போன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தாணுமாலயர் கோவிலின் தெப்ப குளத்திற்கு தூர் வாங்குவதற்காக நாற்பத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த தூர்வாரும் பணி நடந்து கொண்டிருந்தது. இன்று மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம், அதாவது வடக்கு பக்க சுவர், அந்த தெப்ப குளத்தின் சுவர் அப்படியே இருந்துவிட்டது. அதனை கேள்விப்பட்டவுடன் இன்று பார்வையிட்டோம். நான்கு பக்க சுவர்களும் சில பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தெரிவித்து அதிகமாக நிதி ஒதுக்கி உடனே இந்த தெப்ப குளத்தை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உதவி புரிவேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இல்லை, சரியான திட்டமிடுதல் இல்லாதனால அப்படி நடக்குன்னு அந்த பொதுமக்கள் கொஞ்சம் சொல்றாங்க.
சார், ஆயிரம் ஆண்டு காலமாக உள்ள தெப்பக்குளம் யாருக்கு ஆட்சியில தெப்பக்குளத்தை தூர்வாங்குவதற்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி வேலை நடந்துட்டு இருக்கு. சரியாக திட்டமிடல்னு சொன்னா அந்த இந்த ஆட்சியில கட்டப்பட்டது. நூ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள தெப்பக்குளத்தை தூர் வாங்குறோம். இன்னும் இருக்கக்கூடிய தாணுமாலயர் கோயிலுக்கு ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாயில அந்த கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு ஏற்பாடு. இது மாதிரி எத்தனை நாகராஜா கோயில், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில், மண்டைக்காட்டம்மன் கோயில்ல தீ பிடிச்ச உடனே அரசே ஏற்று அது அந்த கும்பாபிஷேகத்தையும் அன்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் வந்து தான் முடிச்சாங்க. அரசியலுக்காக எது வேணாலும் சொல்லுவாங்களே தவிர இன்னைக்கு மழையும் இருக்கிறது, மழையின் காரணமாகவும் அது கொஞ்சம் இருப்பு இருந்திருக்குது. உடனே அதுக்கு நடவடிக்கை எடுத்து எடுத்து விடுவார்கள். எடுப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ரொம்ப ஆழமா தோண்டனாலதான் அந்த இருப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல நீங்க பாருங்க, அங்க எவ்வளவு தொழி அதாவது சகதி இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் அப்படி இல்லை. அது அந்த தூர்வாரும் போது ஒரு சைடு இப்ப மழை இருக்கின்ற காரணத்தினால அப்படி ஒரு இருப்பு இருந்திருக்கிறது. அதனால இதெல்லாம் சரி செய்து விடுவார்.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு ஆபத்து ஏதாவது இருக்குமா? அந்த அந்த மக்களை.
ஆபத்து இல்லை. அதுக்காகத்தான் அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. ஜேசி முதல் அத்தனையும் வந்திருக்காங்க. தலைமைக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறது. உடனே அதுக்குரிய நடவடிக்கைகளை, போர்க்கால நடவடிக்கைகளை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.